படத்துல கொஞ்ச நேரம் வந்திருந்தாலும் நம்மளோட மனசுல ஆழமா பதிஞ்ச நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது டிஜே. யூடியூப்ல ஆல்பம் பாடல்கள் மூலமா ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை உருவாக்குனவர் தான் டிஜே. முக்கியமா 2K பெண்கள் மத்தியில இவருக்கு ஒரு மிகப்பெரிய கிரேஸ் இருந்துச்சு. அந்த ஃபேமை பயன்படுத்தி தமிழ்ல அறிமுக படமே எல்லாருமே திரும்பி பார்க்கிற விதமா வெற்றிமாறனோட அசுரன் படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு இவருக்கு கிடைச்சிச்சு. அசுரன் படத்துல டிஜே நடிச்ச வேல்முருகன் அப்படின்ற கேரக்டர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியிற வரைக்குமே தனுஷை கூட அவ்வளவு வீரமா காமிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா டிஜேவோட கேரக்டர் அவ்வளவு அற்புதமா வடிவமைக்கப்பட்டிருக்கும். தன்னோட முதல் படம் மாதிரியே டிஜே காமிச்சிருக்க மாட்டாரு, அவ்வளவு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாரு. அசுரன் படத்துல கென் கருணாஸ் ஏன் கோவப்படுறான், தனுஷ் ஏன் மறுபடியும் அசுரனா மாறுறான், இது எல்லாமே டிஜேவை சுத்தி தான் நடக்கும். வேல்முருகன் கேரக்டரை மட்டும் டிஜே சொதப்பியிருந்தார் அப்படின்னா அந்த எமோஷன் நமக்கு கனெக்டே ஆயிருக்காது. ஆனா அதுல அவர் அவ்வளவு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. சோ அசுரன் படத்தோட ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கு டிஜேவுமே முக்கிய காரணம் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வடசென்னை அமீர். வெற்றிமாறன் இயக்கத்துல வெளியாகி ஒரு மிகப்பெரிய வரவேற்பையும் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையும் கிளப்பிய படம் அப்படின்னா கண்டிப்பா வடசென்னையே சொல்லலாம். இந்த படத்துல தனுஷோட கதாபாத்திரம், அதான் நம்ம அன்பு கேரக்டரை விட எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச கேரக்டர் அப்படின்னா ராஜன் தான். இன்னைக்கு வரைக்குமே வடசென்னை 2 படத்துக்கு நானும் நீங்களும் எவ்வளவு ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நமக்கு நல்லாவே தெரியும். அன்போட எழுச்சியை பாக்குறது ஒரு பக்கம் அப்படின்னா மறுபடியும் ராஜனை பாக்குறதுக்கு இன்னும் ஆவலா இருக்கும். ராஜன் வகையரா அப்படின்னு ஒரு தனி கதை இருக்கிறதா வெற்றிமாறன் சொன்னாரு. அட்லீஸ்ட் அந்த படத்தையாவது இறக்குங்கன்னு சொல்ற அளவுக்கு நம்ம எல்லாருக்குமே அமீர் கேரக்டர் அவ்வளவு பிடிச்சு போச்சு. விக்ரம் படத்தோட கடைசியில சூர்யா வந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் எப்படி விக்ரம மறந்துகிட்டு ரோலக்ஸ ஞாபகம் வச்சிருந்தாங்களோ அதே மாதிரி வடசென்னை படத்துல அமீர் கேரக்டர் வந்ததுக்கு அப்புறமா எல்லாருமே அன்புவை மறந்துகிட்டு ராஜனை தான் மனசுல வச்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இமைக்கா நொடிகள் விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதி ஏகப்பட்ட படங்கள்ல நடிச்சிருந்தாலும் இமைக்கா நொடிகள் படம் வந்து அவருக்கும் சரி நமக்குமே சரி கொஞ்சம் ஸ்பெஷலா அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் முக்கியமா விஜய் சேதுபதிக்கும் நயன்தாராக்கும் வரக்கூடிய அந்த ஒரு சாங் போதும் இன்னைக்கு கேட்டாலும் அவ்வளவு எமோஷனலா இருக்கும். சில நிமிஷங்கள் மட்டுமே இவர் இந்த படத்துல வருவாரு. பிளாஷ்பேக் சீன்ஸ்ல அந்த கதாபாத்திரத்தை அவ்வளவு சூப்பரா நடிச்சு கொடுத்திருப்பாரு. படம் வெளியாகி இவருக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல நயன்தாரா போலீஸா இருந்துட்டு எதுக்கு ருத்ராவா மாறினா அப்படின்றதுக்கு ஒரு சாலிடான ரீசன் வேணும். அந்த ரீசன் விஜய் சேதுபதியை கொலை பண்ணதுதான். சோ இவங்க ரெண்டு பேரோட லவ் மட்டும் அங்க ஸ்ட்ராங்கா இல்ல அப்படின்னா கண்டிப்பா அந்த பிளாஷ்பேக்கும் எடுபட்டிருக்காது. இவங்க ருத்ராவா மாறினதுக்கு ஒரு சாலிடான காரணமும் இருந்திருக்காது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெகமே தந்திரம். கார்த்திக் சுப்புராஜ் மற்றும் தனுஷ் கூட்டணியில நேரடியா நெட்ஃபிளிக்ஸ் OTT பிளாட்ஃபார்ம்ல ரிலீஸ் ஆன படம் தான் ஜெகமே தந்திரம். இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூ தான் வந்துச்சுன்னு சொல்லலாம். ஆனா இந்த படத்துல இருந்த ஒரே ஒரு ஆறுதல் என்ன தெரியுமா? மலையாள நடிகர் jojugeorge நடிச்ச சிவதாஸ் கேரக்டர் தான். இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஒட்டுமொத்த படத்தையுமே ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க, தொடர்ந்து வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு சொல்லலாம். ஆனா யாருமே இந்த சிவதாஸ் கேரக்டரை ட்ரோல் பண்ணவே இல்லை. இந்த படத்துல எல்லாரோட மனசுல நின்ன ஒரே ஒரு கேரக்டர் இந்த சிவதாஸ் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிகில். பிகில் படத்துல விஜய் டபுள் ஆக்ஷன்ல நடிச்சிருப்பாரு. இந்த படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 300 கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சு. விஜயோட கெரியர்ல ஒரு மிக முக்கியமான படம்னு சொல்லலாம். இந்த படம் வெளிவந்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் ட்ரோலும் பண்ணாங்க.
இப்போ வரைக்குமே ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அது பிகில் விஜய் மட்டும்தான். ஆனா அதுல ராயப்பன் ஒரு கேரக்டர் விஜய் பண்ணியிருப்பார்ல, அது எல்லா தரப்பு ரசிகர்களுக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு. ராயப்பன் கேரக்டரை எல்லாருமே விரும்பி பார்த்தாங்க. இந்த படத்துக்கு பிகில்னு பேர் வச்சதுக்கு ராயப்பன்னு வச்சிருக்கலாம்னு கூட சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு அந்த கேங்ஸ்டர் கேரக்டர் எல்லாருக்குமே பிடிச்சிச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆகி ரொம்ப நாட்கள் அட்லி கிட்ட ராயப்பன் எங்களுக்கு ஒரு தனி படம் கொடுங்க அப்படின்னு விஜய் ரசிகர்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.